இல்லை. இப்போ அதுக்கு கீழே தேவையில்லாத வீடியோ, வியூஸ் ஓடாத வீடியோ, ரிலேட்டட் இல்லாத வீடியோ. நீங்கள் என்ன சேனல் திறக்கிறீங்க, இப்போ நீங்கள் டைட்டில் வைக்க நீங்கள் வந்து ரிலேட்டடாக ஒரு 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 அதோட சேர்ந்த டைட்டில் வச்சுட்டீங்கன்னு சொன்னால், தலைப்பு வச்சுட்டீங்கன்னு சொன்னால், அது யூடியூபுக்கு வந்து அது தன்னுடைய வேலையை பார்க்குறது ஈஸியாக இருக்கும். நீங்கள் என்ன பேர்லேயும் வைக்கலாம். அப்படி வச்சுட்டீங்கன்னு சொன்னால் முதல்ல அது உங்களுடைய சேனல் டைட்டிலேருந்தே அது ஒர்க் பண்ண வலிக்கிட்டும். நான் வைக்கிறது தெரியல, ஆனால் இப்போ தான் தெரியுது. நான் வச்சதுன்ற நோக்கம் வேறு, அதால் மல்டி ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ண வலிக்கிட்டேன். நான் Tamils dp ஒரு நான் வீடியோவில் கதைச்சிட்டேன். முதல் ஃபோக்கஸில் பாருங்கள் எப்படி அதை உருவாக்கினான்ண்டு. நான் அப்படியே உருவாக்கினா இது ஏதோ வேறு பேர்லாம் வந்திருக்கும். ஏன்னாடா ஒரு ஆர்டர் இல்லாமல் இருந்த வேர்ட்ஸை ஆர்டராக மாற்றி மீனிங் மாற்றி அதை எனக்கு தெரிஞ்ச ஒரு சிமிலரான வேர்ட்ஸ் தாய்மொழிக்குள்ளே கொண்டு வந்ததால் இந்த லோகோ வந்தது. அது ஆனால் ஏஐக்கு அது தெரியாது. ஏஐயை பொறுத்த வரைக்கும் Tamils dp Tamil சம்மந்தப்பட்ட ஏதோ கதை ஒரு வீடியோ என்று தான் நினைக்கும். ஸோ அது சம்மந்தப்பட்டது. அதுக்கு பிறகு நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன், உங்களோட சேனல் டிஸ்கிரிப்ஷன் சேனல் பேஜுக்குள்ளே போயிட்டு ஸ்டூடியோவுக்கு வாங்க. அது கீழே அந்த கோப்புக்கு கீழே கோப்பு பகுதி இருக்கிற ஒரு புத்தகம் திறந்தால் இருக்கும் கோப்புகள் மாதிரி அந்த அது கீழே வாங்க. ஃபீட் சென்ட்டுக்கு மேலே செட்டிங் இருக்கும். செட்டிங்கு மேலே வாங்க அப்லோட் ஒன்று இருக்கும். அப்லோட்டுக்குள்ளே வாங்க அட்வான்ஸ் இருக்கும். அட்வான்ஸுக்குள்ளே வாங்க அதுக்குள்ளே நிறைய மெனுக்கள் இருக்கும். அதில் என்டர்டைன்மெண்ட் என்ன கேட்டகரின்றதை நீங்கள் தெளிவாக செய்து வச்சு மெயின் தீம் எதண்டு போட்டுட்டு நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப், ரைட். அதுக்குள்ளே வந்து டப்பிங் கிப்பிங் எல்லாம் இருக்கும். டப்பிங் பண்ணுறதும் அதுக்குள்ளான் இருக்கும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டப்பிங் இப்போ தான் அந்த ஃபியூச்சர் வந்துருக்கு. நான் முதல் கவனிக்கல, நோட்டீஸ் பண்ணல, இப்போ தான் இருக்குது. இது உங்களுக்கு என்ன மாதிரி டப்பிங் பண்ணணுமன்றதை கொடுத்துட்டு சேவ் பண்ணி விட்டீங்கன்னா ஓகே. இப்போ வந்து சேனலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை ஐக்கோனை கிளிக் பண்ணி சேனலுக்குள்ளே வந்தீங்கன்னா மேலே உங்களோட ஐக்கோன் இருக்குது. அதுக்குள்ளே சேனல் யோ சேனல்னு இருக்குது. உங்களோட சேனலுக்குள்ளே வரும். உங்களோட சேனலுக்குள்ளே வந்த அப்புறம் கஸ்டமைஸ் your சேனல்னு இருக்குது. கஸ்டமைஸ் your சேனலுக்குள்ளே வந்துட்டு உங்களுடைய பேனர், லோகோ அதெல்லாம் தெளிவாக வந்து செய்து கொள்ளுங்க. இதுக்குள்ளே வந்தீங்கட்டாலே உங்களுக்கு முதல் ப்ரொஃபைலன் இருக்கும், முகப்பன் இருக்கும். அதுக்குள்ளே வந்து என்ன மாதிரி பேனர் வைக்கணும், பின்னுக்கு என்ன வைக்க போகிறீங்க. இப்போ நீங்கள் என்டர்டைன்மெண்ட்டாக இப்போ மிஸ்டர் பீச்சை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் ஒரு குக்கின்னு போட்டிருக்கணும். சிலாக்கள் தங்களோட சேனலில் என்ன மெயின் தீம் அல்லது கடைசி அப்டேட் என்னன்ற மாதிரி போட்டிருக்கணும். அந்த மாதிரி விஷயங்களை போட்டுக்கொள்ளலாம். கீழே வந்து ஹேண்டில்ன்னு சொல்கிறது உங்களோட சேனல் நேமே அட் போட்டு வச்சாலும் ஹேண்டில்ன்றது உதவியாக இருக்கும். இது கனகாலம் வந்து ஒரு 2-3 வருஷம் இருக்கும் நினைக்கிறேன் இந்த ஒரு ஆப்ஷன். அதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன், என்ன விளக்கம். இது நான் முதல் வந்து என்னுடைய நான் என்ன செய்ய போகிறேன்னு ஒரு இங்கிலீஷில் ஒரு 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 2 பந்தியில் எழுதி வச்சு விட்டுருந்தேன். பிறகு ஒரு கட்டம் வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு இறுக்க மனநிலை இறுக்கம் வந்தோடனே நான் வந்து குழப்பத்தில் ஆர்டிஸ்டன்னு மட்டும் போட்டுவிட்டேன். ஏன்னா அதுக்குள்ளே எல்லாம் வந்துடும். பிறகு இப்போ வந்து தமிழில் எல்லாம் மாற்றோம், பரவாயில்ல. இப்போ தோத்த சேனல் தானே, இதில் இன்னும் செய்து பார்க்கலாம். இதில் நீ பயப்படுறதுக்கு, இதில் மாற்றங்கள் செய்கிறதுக்கு பயப்படுறதில் எனக்கு எதுவுமே இல்லை. அப்போ டக்குன்னு என்ன செய்து விட்டேன், தமிழ்லையே எழுதி நான் என்ன செய்ய போகிறேன்றதை மெயின் அம்சங்களாக ஒரு டிஸ்கிரிப்ஷனை போட்டுட்டேன். அதுக்கு பிறகு நீங்கள் உங்களோட லிங்க்ஸ்கள் இது முந்தி தொட்டே நான் வச்சுக்கிறேன், இன்னும் மாத்தையில் இது லிங்க்ஸ் எல்லாம் கொடுத்து வைக்கலாம். என்னென்ன லிங்க்ஸ் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. உதாரணத்துக்கு நான் மியூசிக் செய்கிறபடியே ஸ்பாட்டிஃபை இருக்குது, ஃபாலோ ட்விட்டர் பெருசாக பாவிக்கிறதில்லை, எனக்கு அக்கௌண்ட்டும் இல்லை, பெருசாக தெரியாது உண்மையிலே, அதுக்குள்ள நான் மினக்கட்டதும் இல்லை. இன்ஸ்டாகிராமும் பெருசாக பாவிக்கிறதில்லை. டிக்டாக் பாவிக்கிறேன்னா ஏன்னா அதுதான் புது ஆடியன்ஸை குயிக்காக கொண்டு வரும். ஆனால் ஃபாலோவர்ஸை கொண்டு வர்றதும் காசு சம்பாதிக்கிறதுக்கும் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு Youtube நல்லமண்டு தான் நான் பார்த்த ரிசர்ச்சில் தெரியுது. டிக்டாக்கில் வந்து கிஃப்ட்டுகள் வந்து அதிகமாக கிடைக்கும், எவ்வளவு வருமானம் கிடைக்கும்ன்றது நான் சொந்தமாக அனுபவம் எடுத்தால் தான் எனக்கு தெரியும். மற்ற அதர் மீடியா சோஷியல் பிளாட்ஃபார்முக்கும் சேம் ஸ்டோரி தான். ரைட், அதுக்கு கீழே பார்ப்போம் என்று உங்களுக்கு உங்களுடைய இமெயில் அட்ரஸ் ஒன்று கொடுக்கலாம். நான் ஒன்று கொடுத்து வச்சுக்கிறேன். அது நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் காட்டும், இல்லாட்டி காட்டாது. நான் செப்பரேட்டாக க்ரியேட் பண்ணி கொடுத்து வச்சுக்கிறேன், அதுக்கு ரிலேட்டட் இல்லாததுனால. ஏன்னா ஹேக்கர்ஸ் பிரச்சனை இருக்குது, அது இருந்தாலும் ஹேக் பண்ணால் தான் ஒன்றும் செய்யலாது. சரி, இது இனி கவலைப்படுறதுக்கு ஒன்று இழப்பதற்கு எதுவும் இல்லை, கவலைப்படுறதுக்கு எதுவும் இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது பக்கத்தில் இன்னொரு டேப் இருக்குது மேலே. முதல் ப்ரொஃபைல்ன்றது பார்த்தனாங்க, அடுத்த தலைப்பு வந்து ஹோம் டேப் பண்ணுறதுக்கு. இதுக்குள்ள நீங்கள் எந்தெந்த ஓர்டரில் இப்போ உங்களோட சேனலை ஒருத்தர் கிளிக் பண்ணாருன்னு சொன்னால் அவர் எந்தெந்த ஓர்டரில் பார்க்க போகிறாருன்னு இருக்கும், என்னென்ன வரிசையில் இல்லை என்ன அது திறந்தோன்னே சேனலுக்குள்ளே என்னென்ன காட்ட போகணும், அதுகளை நீங்கள் வந்து சரியாக அரேஞ்ச் பண்ணுங்கள். நான் முதல் போட்டதெல்லாம் குப்பையாக இருந்தது, இதுதான் க்ளீன். நான் இப்போ கதைக்கிறது வந்து எப்படி வந்து துப்புரவு பண்ணுறது, சேனலை துப்புரவு பண்ணுறன்ற மாதிரி. துப்புரவு பண்ணால் உண்மையிலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 2 நாள்லேயே உங்களுக்கு நீங்கள் அனலிட்டிக்கில் போய் பாருங்கள், உங்களோட வியூஸ் வந்து திடீரெண்டு கூடும், ஓடாமல் இருந்தெல்லாம் கூடும். அன்று உங்களுக்கு அதுக்கு ஒன்றுக்கு ஒன்று உடன்பாடு இல்லாத முரண்படுற வீடியோக்களெல்லாம் நீங்கள் அழித்து அதுக்கு தனியாக பிளேலிஸ்ட் எல்லாம் க்ரியேட் பண்ணினீங்கன்றாலே முக்காசி வேலை முடிஞ்சிடும். சரியா? அப்படி பண்ணுங்கள். இப்போ வந்து நாங்கள் வந்து திரும்ப வந்து எங்களுடைய சேனலுக்குள்ளே போவோம். இது வந்து என்னுடைய சேனல். இப்போ பார்த்தீங்கன்னா முதல் இல்லை, இப்போ என்னென்ன மாதிரி இருக்குன்னு பாருங்கள். முதல் வந்து வெறும் ஹோம் இருந்தது, வீடியோ இருந்தது, ஷார்ட் இருந்தது, இது எல்லாருக்கும் இருக்குது நார்மலாக. அடுத்த லைவ் நீங்கள் செய்ய வலிக்கிட்டோன்னா லைவ் வரும். லைவ் எனக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதே இல்லை. இப்போ போகிற லைவ் கூட நான் நினைச்சேன், நான் ஒருத்தரும் போவேணும் என்ன போட்காஸ்ட் மாதிரி போடுறதுனால. லைவுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு இப்போ சமீபமாக செய்கிற லைவ் தான் இருக்குது. இந்த முறை நான் தெளிவாயிட்டேன், ப்ரொஃபைலுக்கு என்னுடைய பிக்சர்ஸாக போடணும்னு. ஆனால் எமோஷனோட ஒவ்வொரு முறையும் வீடியோ எடுத்து சரியாக போடுறதுக்கு உகந்த இது என்னட்ட இல்லை. உகந்த கேமரா இப்போ ஐஃபோன் இருக்குது, நானே தான் செல்ஃபி எடுக்கணும். ஸோ ஒரு ஒரு எமோஷனோடையும் வந்து எடுத்துக்கொண்டிருக்க எனக்கு அது சாத்தியக்கூறு இல்லாதனால இப்படியே விட்டுருக்குறேன். சரியா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் லைவ்லேயும் குளறுபடி இருக்குது தானே, எல்லாம் சேர்ந்து போடுறேன். லைவ் எதை என்னென்னு மேனேஜ் பண்ணது தெரியும். நீங்கள் லைவாக க்ரியேட் பண்ணிக்கையும் நான் இங்கே ஒரு பக்கம் லைவ் க்ரியேட் பண்ணி வச்சுக்கிறேன், அனாலிட்டிக்கில் இருக்குது. அதையும் ஒருக்கா உங்களுக்கு மேலோட்டமாக காட்டுறேன். Let's கிராப் என்ன இதில் கீ ஒன்றும் தெரிய போகிற இல்லானே. லைவ்லையும் வந்து நீங்கள் வடிவா இதை கிளிக் பண்ணால் செட்டிங் இதுக்குள்ளே எடிட் போய் இதுக்குள்ளே போய் செட்டிங்குள்ளே போய் வடிவா என்னத்தை பற்றி கதைக்க போகிறீங்க, என்ன விஷயம் வந்து கதைக்க போகிறீங்க, உள்ளுக்குள்ளே வந்து போயிட்டு நீங்கள் ஃபோட்டோ கொடுக்கலாம், டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கலாம், வீடியோவுக்கு செய்கிற மாதிரி கொடுத்துட்டு அன்லிஸ்ட் பண்ணுறதோ பப்ளிக்கில் விடுறதோன்றதை முடிவெடுத்து செய்யணும். நான் வந்து பப்ளிக்கில் அன்லிஸ்ட்டில் விட்டுருக்கேன். நீ இதை ஒவ்வொரு முறையும் இந்த முறை லைவ் தொடங்கினோடனே கதைக்கணுன்ட்டு மைக்ரோஃபோன் எல்லாம் மாற்றி செய்தது. ஆனால் பழையபடி ஏதோ ஒரு மிஸ்டேக்கை விட்டுட்டேன், அன்லிஸ்ட்டில் விட்டுட்டேன். ஸோ என்ன நடக்கிறன்றது இது முடிஞ்சு தான் பார்க்கணும். இன்னும் என்னுடைய காலங்களும் வந்து குறைஞ்சோன்னு வருது. என்ன அடுத்த நிமிஷம் எனக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். அதால் எவ்வளோ தூரம் என்னால் இதெல்லாம் சாத்தியக்கூறாக்கி கெதியாக விரைவாக உங்களுக்கு தரையிலுமோ அவ்வளோ தூரம் தர்றது தான் ஆகச்சிறந்த ஒரு சிறப்பாக இருக்குமென்று நான் நம்புகிறேன்.